Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, எங்கள் வீடியோக்குள்ளே போய் இன்னைக்கு என்ன சீரியல் நடந்துச்சு, சுவாரஸ்யமாக நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, ரஞ்சிதாவுக்கு லெஃப்ட் ரைட் ஒன்று வாங்கிட்டாங்க. ராஜேஸ்வரி அடிக்க போய் மிஸ் ஆயிடுச்சுங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்த சீரியலுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லிக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. யாரான்னு பார்த்தா பாபு, நம்ம மல்லியோட அண்ணா. என்ன நடக்குதுன்னா, மல்லிகை தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு சீர் பண்ணணும் இல்லையா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து. அதுக்காக நம்மளோட பாபு வந்துட்டு மல்லிக்காக சீரெல்லாம் கொண்டு வராருங்க. மாப்பிள்ளைக்கு வேட்டி சட்டை, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு பட்டு புடவை, பழம், பூவு, இந்த மாதிரி தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு மல்லி வீட்டு வாசல்ல, ஓகேங்களா, விஜயோட வீட்டு வாசல்ல வெளியே நின்றுட்டு மல்லிக்கு கால் பண்றாரு. இப்படிதாம்மா வந்துட்டேன், வந்து எடுத்து வெளியே வான்னு கூப்பிட, மல்லி போயிட்டு வாங்கண்ணே வாங்கன்னு கூப்பிட, இல்லைம்மா நான் ஒரு முறை வந்து இங்கே நல்லா மரியாதை கிடைச்சிச்சு, ஏதோ என்னால் முடிஞ்சது என் வசதிக்கு என் கஷ்டத்துக்கு உனக்கு செய்ய வேண்டிய சீரை நான் நல்லபடியாக செஞ்சுட்டு போகணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். உள்ளெல்லாம் வந்து அன்னைக்கு மாதிரி அசிங்கப்பட விரும்பலன்னு சொல்ல, நாகு ஏன் ஏன் கூப்பிடுறல உள்ள போன்னு சொல்ல, நீ அமைதியாரு நாகு, உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாபு சொல்லிடுறாருங்க. இதை கேட்ட உடனே மல்லி லைட்டாக சோகத்தில் ஃபீல் பண்ணிட்டு, சரி நான் சரி பார்த்து பார்த்துட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ட்டு நம்ம பாபுவோட காலில் அழகாக ஸ்மூத்தாக க்யூட்டாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தட்டை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் டேபிள் மேலே வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ரூமுக்கு போயிட்டு வராங்க. அந்த கேப்பில் நம்ம கேடு கெட்ட ரஞ்சிதா ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறா தெரியுமா? நேராக வந்துட்டு ஒன்றும் இல்லைனா கூட பரவாயில்ல, சீரில் நல்லா பண்ணுறாங்களே, இது ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக வாங்கிட்டு வந்த வேஷ்டி எடுக்கிறா. கையில் எடுத்ததும் டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு கிழிக்கிறாங்க அப்படின்னு கீச்சு மல்லி ரூமை துடைக்கிறதுக்காக வச்சிருந்த பக்கெட்டில் போட்டுடுறாங்க. இது தெரியாமல் நம்ம மல்லி சந்தோஷமாக கீழே வந்துட்டு அந்த பக்கெட்டை பார்க்கும்போது க்ளீன் பண்ணலான்ட்டு மாப் போடலான்ட்டு பக்கெட்டுக்குள்ளே வேஷ்டி கிழிஞ்சு போனது. என்ன நடக்குது, ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்க, என்ன நடக்கிற நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏய் நிறுத்திரி, என்னடே ஓவரா பேசிட்டு போற, இதெல்லாம் ஒரு இது, இதை போயிட்டு பெருசா சீன் போட்டுக்கிறியா பிச்சைக்காரங்க அப்படி இப்படின்னு கேவலம் பேசணும்னு எங்க அண்ணனை அவமானப்படுத்திட்டு எங்க அண்ணன் வாங்கிட்டு அந்த சீரை கிழிச்சு நீ கீழே போடுற அப்படிங்க தக்காளி சட்னி புக்காளி பக்கிலின்னு சொல்லிட்டு கன்னத்துல பலான்னு விழுது காட்டி அந்த அட்டையை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரே பூஸ்டப் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ அடியை வாங்கிட்டு ரஞ்சிதா பைத்தியக்காரமே முழிக்கிறா. ராஜேஸ்வரி ஏன் முன்னாடியே நீ ரஞ்சிதால அடிக்கிறியா, இரடி உனக்கு இதையே மல்லின்ட்டு மல்லியை பலான்னு அடிக்க வராங்க. அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு யாருக்கிட்ட தக்காளியை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிகள் லெஃப்ட் ரைட்டு வாங்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த டைம்ல விஜய் வந்துட்டாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நடந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால், உண்மையாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணிடுங்க. பொய்யாக இருந்தால் இருக்க வாய்ப்பே இல்லை, அதனால் கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் வராது. உண்மைதான் நடந்ததெல்லாம் உண்மை, சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் சொல்றதுக்கு எங்கிட்ட இல்லை. ஸோ நண்பர்களே, வீடியோவில் இப்போ என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நான் காலையிலேருந்து ஒரே வீடியோ தான் போட்டேன். இது ரெண்டாவது வீடியோ. ஏன் எதுக்காகன்ற ரீசனையும் சொல்லிடுறேன். என்ன மாஃபி டைம்ங்க, டைம் லேது, டைம் இல்லாத ஒரே காரணத்தினால எந்த கரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ டைம் எங்கிட்ட அவைலபிள் இருந்தால் நல்ல நல்ல வீடியோவாக அள்ளி போடுவேன். பட் டைம் இல்லாத ஒரே காரணத்தினால் இவ்வாறு நான் உளறுகிறேன். ஸோ நண்பர்களே, இதுவே நன்றி, டாட்டா.